ஊழியம் என்பது மனிதர்களால் கர்த்தருக்கு கர்த்தரின் சித்தப்படி செய்வதாகும். இந்த ஊழியத்தை பலர் பல விதங்களில் செய்து வந்தாலும் ETL ஊழியம் இதில் புதுவிதம் எனலாம். காரணம், ETL ஊழியத்தின் தரிசனம் மற்றும் நோக்கங்கள்: திருநங்கைகளுக்கு சுவிசேஷம், பாலியல் தொழில் செய்பவர்களுக்கு ரட்சிப்பு, ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் 2016 End Time Labourers ஊழியம் வாட்ஸ்அப் குழுவாக துவங்கப்பட்டது. துவங்கப்படும் போது 4 பேர்களை கொண்டு துவங்கப்பட்டது. நாளடைவில் 4 பேர் அதிகரித்து அதிகரித்து இன்று 8 வருடத்தில் 50 பேர் கொண்ட குழுவாக உருவாகியுள்ளது. இந்த குழுவின் மூலம் மாதா மாதம் கைப்பிரதி ஊழியம், மருத்துவமனை ஊழியம், முதியோர் இல்ல ஊழியம் போன்ற பல ஊழியங்கள் செயல்பட்டு வருகிறது. மேலும் வரும் நாட்களில் தொண்டு ஊழியம் மற்றும் சிறைச்சாலை ஊழியங்களும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கர்த்தருடைய கிருபையால் 2017 ஆண்டு வாட்ஸ்அப்பில் ஜெபக்குழு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இந்த குழுவை சரியாக பயன்படுத்த முடியவில்லை என்றாலும் 2023 ஆண்டு ஜூன் மாதம் முதல் குழுவில் அநேகர் இணைக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் 1 மணி நேரம் ஜெபம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து 8 மணி நேரம் வரை ஜெபத்தை நடத்த கர்த்தர் கிருபை செய்தார். தற்போது 5 மணி நேரமாக குறைக்கப்பட்டு தினமும் 5 மணி நேர ஜெபம் வாட்ஸ்அப் குழுவில் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பெரிதான கிருபையால் நவம்பர் மாதம் 2017 அன்று ஆவடியில் முதல் முறையாக ETL ஊழியத்திற்கு ஊழியர்களை இணைக்கும் ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 6 வாலிபர்கள் இந்த கூட்டத்தில் புதிதாக கலந்து கொண்டார்கள். அதில் ஒரு சிலர் ஊழியத்தில் இணைந்தாலும் எங்களோடு ஒருமித்து செயல்பட முடியாததால் குழுவில் நீண்ட நாட்கள் தொடரவில்லை. ஆரம்ப நாட்களில் ஊழியத்தில் இணைக்கும் முயற்சிகள் பல நடைபெற்றது. நாளடைவில் தேவனே உற்சாகமுள்ளவர்களை குழுவில் இணைத்தார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் மிஸ்டர் சேகர் என்ற நபரை கிண்டி பேருந்து நிலையத்திற்கு அருகில் சந்தித்தோம். ஆதரவற்ற அந்த நபரை முகச்சவரம் செய்ய வைத்து குளிக்கச் செய்து சபைக்கு அழைத்து சென்றோம். பின்பு வேளச்சேரியில் உள்ள அவரது பிள்ளைகள் வீட்டிற்கு அழைத்து சென்ற போது அவர் வீட்டில் தங்க மாட்டார், திரும்பவும் பேருந்து நிலையத்திலே விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். நாங்களும் வேறு வழியில்லாமல் அங்கேயே கொண்டு விட்டுவிட்டு வந்தோம் கனத்த இருதயத்துடன். காரணம், அந்த நாட்களில் ஓல்டேஜ் ஹோம் பற்றின அத்தனை பழக்கம் எங்களுக்கு இல்லாதிருந்தது. எனவே என்ன செய்வதென்று தெரியாமல் கிண்டி பேருந்து நிலையத்திலேயே விட்டுவிட்டோம்.
கர்த்தருடைய கிருபையினால் என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் முதல் ஆண்டு விழா 7/12/2024 நாள் அனுசரிக்கப்பட்டது. ETL முதல் ஆனிவர்சரியை முன்னிட்டு தாம்பரம் முதல் கிண்டி வரை பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த ஆதரவற்றவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுக்காக ஜெபம் செய்யப்பட்டது. தாம்பரத்தில் ஒரு முதியவர் காலை கட்டிப்பிடித்து கொண்டு என்னை அழைத்து செல்லுங்கள் என்று கண்ணீர் வடித்த காட்சியை இன்னும் மறக்க முடியவில்லை. ஆனிவர்சரி மீட்டிங் JMM சபையில், அதாவது ஜீசஸ் மிராக்கிள்ஸ் மினிஸ்ட்ரி சபையில் வைத்து பாஸ்டர் ஷெராட் மனோகர் செய்தியளிக்க நல்லபடி முதல் ஆனிவர்சரி நடந்தது. ஒரு சிலரே கலந்து கொண்டாலும் ஊழியம் செய்த திருப்தியை ஆண்டவர் தந்தார். கர்த்தருடைய கிருபையால் பெங்களூரில் ETL ஊழியம் செய்யப்பட்டது. ETL first ஆனிவர்சரியை முன்னிட்டு நமது ஊழியத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊழியர் சிஸ்டர் சுதா அவர்கள் பெங்களூரில் ஆதரவற்ற முதியோரை சந்தித்து அவருக்கு உணவளித்து அவருக்காக ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் இப்படிப்பட்ட தொண்டு ஊழியம் அதிகமாக செய்யப்பட்டது. ஆங்காங்கே இருந்த ஊழியர்கள் அவரவர் பகுதியிலேயே இப்படிப்பட்ட தொண்டு ஊழியத்தை செய்தார்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையால் ETL குழுவாக இணைந்து கிண்டி ரயில் நிலையத்திலிருந்து சென்ட்ரல் ரயில் நிலையம் வரை ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் இறங்கி அங்கிருக்கும் ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். அதில் தனலட்சுமி என்ற முதியவரை சந்திக்கவும் அவர் காயங்களுக்கு கட்டுப்போடவும் கர்த்தர் கிருபை செய்தார். சில நாட்களுக்கு பிறகு அவரை அவர் இல்லத்தில் வண்டலூரில் சென்று சந்திக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். 2018 அக்டோபர் மாதமன்று சென்னை ஆதம்பாக்கம் JMM சபையில் வைத்து வாலிபர்கள் கூடுகை ETL ஊழியத்தின் மூலம் நடத்தப்பட்டது. இதில் பாஸ்டர் சுகாஸ் லாசர் அவர்களும் பாஸ்டர் ஷெராட் மனோகர் மற்றும் அவர்களது துணைவியார் சிஸ்டர் ஹெலன் ஷெராட் அவர்களும் தேவ செய்தி அளித்தார்கள். என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் மூலம் நடத்தப்பட்ட முதல் வாலிபர் கூடுகையான இந்த கூடுகையில் வாலிபர்கள் அநேகர் இணைந்தனர். ஆகஸ்ட் மாதம் 2018 வருடம் சென்னை வியாசர்பாடியில் உள்ள ஆல் the children's என்ற ஆதரவற்ற பிள்ளைகள் படிக்கும் இல்லத்திற்கு செல்ல கர்த்தர் கிருபை செய்தார். 40 ஆதரவற்ற பிள்ளைகள் இருக்கும் அந்த ஆர்ஃபனேஜுக்கு தொடர்ந்து 4 மாதங்கள் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை ETL ஊழியத்தால் இயன்ற உதவிகள் செய்யவும் கர்த்தர் கிருபை செய்தார். பின்பு ஒரு சில காரணங்களால் தொடர்ந்து அந்த இல்லத்திற்கு உதவி செய்வது நிறுத்தப்பட்டது.
டிசம்பர் 2018 ETL குழுவாக இணைந்து ஆல் the children இல்ல பிள்ளைகளுடன் கிறிஸ்துமஸை கொண்டாட கர்த்தர் கிருபை செய்தார். பிள்ளைகளுக்கு வசனம், பாடல்கள் கற்றுக் கொடுத்து சில விளையாட்டுகளும் நடத்தப்பட்டது. மேலும் நல்ல அசைவ உணவு பிள்ளைகளுக்கு வழங்கி அங்கிருந்து அனைத்து பிள்ளைகளுக்கும் ஒரு டிஷர்ட் பரிசு வழங்கவும் கர்த்தர் கிருபை செய்தார். டிசம்பர் 2019 அன்று படப்பையில் உள்ள நரிக்குறவர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய தேவன் கிருபை செய்தார். பல மாதங்களாக ஆதரவற்றவர்கள், இல்லாதவர்களுக்காக ஜெபித்து வந்தோம். கர்த்தருடைய கிருபையால் பாஸ்டர் ஷெராட் மனோகர் அவர்களுடைய வழிநடத்துதலின்படி படப்பை அருகிலுள்ள சமத்துவபுரம் என்ற இடத்தில் உள்ள நரிக்குறவர்களை சந்தித்தோம். அவர்களுக்கு பிரெட் பாக்கெட் கொடுத்து அவர்களுக்காக ஜெபித்துவிட்டு வந்தோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே பிள்ளைகளால் கைவிடப்பட்ட மிஸ்டர் சேகர் என்பவரை ஆதரித்தோம். பட்டாபிராம் ரயில் நிலையத்தில் ஆதரவற்று இருந்த இவரை எனக்கு தெரிந்த நபர் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தார். பின்பு அவரை ஒரு காப்பகத்தில் வைத்து பராமரிக்கவும் மாதா மாதம் எங்களால் இயன்ற பண உதவிகள் செய்யவும் கர்த்தர் கிருபை செய்தார். பின்பு செக்யூரிட்டி வேலை கிடைத்து சென்று விட்டார். கர்த்தருடைய கிருபையால் இப்போது மகிழ்ச்சியாக இருப்பார் என்று நம்புகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 2020ஆம் ஆண்டு 4th ETL anniversary meeting JMM சபையில் வைத்து நடத்த கர்த்தர் கிருபை செய்தார். முதல் முறையாக ETL anniversary program நடத்தினோம். காரணம், அந்த நாட்களில் ETL old age home கட்ட தீர்மானித்து அதற்கான அறிவிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தோம். எனவே லைவ் டெலிகாஸ்ட் செய்து இன்னும் அநேகருக்கு தெரியப்படுத்தும் நோக்கத்தில் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தோம். கிட்டத்தட்ட 50 பேர் இந்த கூடுகைக்கு வந்திருந்தார்கள். இந்த கூடுகையில் பட்டாபிராம் ரயில் நிலையத்திலிருந்து அழைத்து வந்து ETL ஊழியத்தால் பராமரிக்கப்பட்ட மிஸ்டர் சேகர் என்பவருடைய சாட்சியும் முக்கியமாக இருந்தது. கர்த்தருடைய கிருபையால் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ETL சபை ஆரம்பிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் படப்பைக்கு அருகிலுள்ள சமத்துவபுரம் என்ற இடத்தில் நரிக்குறவர்கள் மத்தியில் சபை துவங்கப்பட்டது. பின்பு சில பிற மதத்தினர் வெளியிடங்களில், அதாவது ரோட்டோரங்களில் நடத்தக்கூடாது என்று கூறியதால் வீட்டிலேயே சபை தொடர்ந்து நடத்தப்பட்டது. என்னதான் பல்வேறு ஊழியங்கள் செய்தாலும் அரசியல் சட்டத்தின்படி நாம் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியராக இருக்க வேண்டும். எனவே கர்த்தருடைய பெரிதான கிருபையால் ஜனவரி 2021ஆம் நாள் பாஸ்டர் ஜெஸ்பின் அவர்கள் சட்டப்பூர்வ ஊழியராக DTH graduation INA diocese மூலம் பெற தேவன் கிருபை செய்தார்.
கர்த்தருடைய கிருபையினாலே மார்ச் மாதம் 2021ஆம் ஆண்டு YouTube சேனல் ஊழியத்திற்காக ஆரம்பிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆண்டவருடைய வார்த்தைகளை பல தலைப்புகளில் பதிவிட ஆண்டவர் கிருபை செய்தார். சேரிட்டி மினிஸ்ட்ரி, தொண்டு ஊழியம். சேரிட்டபிள் மினிஸ்ட்ரி தான் ETL ஊழியத்தின் மைய பகுதியாக இருந்தது. எனவே சென்னையின் பல பகுதிகளில் சேரிட்டபிள் மினிஸ்ட்ரி ETL ஊழியத்தின் மூலம் தேவனுடைய கிருபையால் செய்யப்பட்டது. குறிப்பாக தாம்பரம், ஊரப்பாக்கம், வடபழனி, கோயம்பேடு, கூடுவாஞ்சேரி, குரோம்பேட்டை, டி நகர், படப்பை, வண்டலூர் போன்ற பகுதிகளில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்து தொண்டு ஊழியம் செய்ய தேவன் கிருபை பாராட்டினார். கர்த்தருடைய கிருபையினாலே சிறு பிள்ளைகளுக்கு சண்டே கிளாஸ் மற்றும் டியூஷன் எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். வண்டலூரில் பிளாஸ்டிக் மற்றும் இரும்பு பொருட்களை விற்று பிழைப்பு நடத்தும் குடும்பத்தை ஆண்டவர் காண்பித்தார். எனவே அவர்களுக்கு சண்டே கிளாஸ் எடுத்தோம். மேலும் படிக்க விரும்பாத, பள்ளி செல்ல விரும்பாத அந்த பிள்ளைகளுக்கு தினமும் டியூஷன் எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆனாலும் பெற்றோருடைய ஒத்துழைப்பு இல்லாததால் தொடர்ந்து அதை செய்ய முடியவில்லை. கர்த்தருடைய கிருபையினாலே காஸ்பல் சைக்கிளிங் 2021 செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். சைக்கிளில் சென்று ஒவ்வொருவருக்கும் கைப்பிரதி கொடுத்தோம். 5 நாள் திட்டமிட்டோம். அதன்படி முதல் நாள் வண்டலூரிலிருந்து கிளம்பி காஞ்சிபுரம் வரை சைக்கிள் பயணத்தின் மூலம் சென்றடைந்தோம். இரண்டாம் நாள் காஞ்சிபுரத்திலிருந்து செய்யாறு வரை சென்றடைந்தோம். மூன்றாம் நாள் செய்யாறு துவங்கி ஆரணி சென்றடைந்தோம். ஆனால் மூன்றாம் நாள் எதிர்பாராத விதமாக ஆரணி பேருந்து நிலையத்தில் இந்து கட்சியினர் எங்களை வழிமறித்தார்கள். போலீஸ் ஸ்டேஷனில் 3 மணி நேரம் இருந்து பின் விடுவிக்கப்பட்டோம். எங்களிடமிருந்து கைப்பிரதிகள் அனைத்தும் பறித்து கொள்ளப்பட்டதால் மூன்றாம் நாளிலே காஸ்பல் சைக்கிளிங் நிறுத்தப்பட்டு திரும்பிவிட்டோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ETL ஊழியத்தின் சார்பாக முதல் புத்தகம் வெளியிடப்பட்டது. கவிதை வடிவில் எழுதப்பட்ட இந்த புத்தகத்திற்கு அழைப்பு என்று பெயரிடப்பட்டது. INA டயசிஸின் ஸ்தாபனர், நிறுவனர், ஊழியர் பாஸ்டர் பிரின்ஸ் மாறன் அவர்களால் ஜெபித்து வெளியிடப்பட்டது. கர்த்தருடைய கிருபையால் முதல் பைபிள் காம்படிஷன் வண்டலூர் ETL சபையில் வைத்து நடத்தினோம். இதில் கலந்து கொண்ட அநேகர் ETL ஊழியத்திலும் இணைந்து இன்று வரை செயல்படுகிறார்கள். இப்போது வரை 10 பைபிள் காம்படிஷன்ஸ் நடத்த கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருக்கே மகிமை.
கர்த்தருடைய கிருபையால் குட் சமாரிட்டன் என்ற முதியோர் இல்லத்திற்கு மாதா மாதம் எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய முடிவு செய்து ஆகஸ்ட் 2023 அன்று சென்று அந்த முதியோர் இல்லத்தை சுத்தம் செய்து அங்குள்ள முதியவர்களுக்கு மதிய உணவு அளித்தோம். பின்பு ஊழியர்கள் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து போக முடியவில்லை. மீண்டும் அக்டோபர் 2024 அன்று குழுவினர் ஒத்துழைப்புடன் மீண்டும் மாதா மாதம் உபவாச ஜெபம் ஒழுங்கு செய்து எங்களால் இயன்ற உதவிகளையும் அந்த முதியோர் இல்லத்திற்கு செய்து வருகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அக்டோபர் மாதம் 2023 24 மணி நேர ஜெபம் துவங்கினோம். அநேகர் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கவும் கன்னியாகுமரி, செங்கல்பட்டு, அரக்கோணம், சென்னை போன்ற பல மாவட்டங்களில் இந்த 24 மணி நேர ஜெபத்தை நடத்தவும் கர்த்தர் கிருபை பாராட்டினார். இன்னும் பல மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் நாடுகளிலும் நடத்தவும் ஒரே நேரத்தில் அனைத்து இடங்களிலும் நடத்தத்தக்கதாக ஆண்டவர் அநேக ஜெப வீரர்களை ஏற்படுத்தி தருவாராக. கர்த்தருடைய கிருபையால் அக்டோபர் 2023 முதல் ETL ஊழியர்களுடன் கலந்தாலோசிக்கப்பட்ட பின் முதியோர் உதவித்தொகை வழங்குதல் ETL ஊழியத்தின் மூலம் துவங்கப்பட்டது. அதன் மூலம் ETL சபை விசுவாசியான பாட்டி பாக்கியவதி அவர்களுக்கு 2023 வருடம் அக்டோபர் மாதம் முதல் மாதா மாதம் 1000 உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே முதல் தெரு பிரசங்கம் ETL ஊழியத்தின் மூலம் ராணிபேட் மாவட்டத்தில் வளர்புரம் சுற்றியுள்ள பகுதிகளில் செய்யப்பட்டது. பெத்தேல் ஷாரோன் சபையுடன் இணைந்து முதல் தெரு பிரசங்கம் கைப்பிரதி ஊழியம் செய்யப்பட்டது. பின்பு மாதம் மாதம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து சுவிசேஷ ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருடைய கிருபையால் தெருப்பிரசங்க ஊழியத்திற்கு தேவையான ஸ்ட்ரேஞ்சர் ஸ்பீக்கர் ஆண்டவர் தந்தார். தெருப்பிரசங்கம் ஆரம்பித்து 2 முறை ஸ்பீக்கர் பிறரிடம் வாடகையின்றி இரவலாக வாங்கிச் சென்றோம். ஆனாலும் எத்தனை முறைதான் இப்படியே வாங்கிச் செல்வது என்று ஸ்பீக்கருக்காக ஜெபிக்க ஆரம்பித்ததுமே தேவன் ஒரு ஸ்பீக்கர் வாங்க கிருபை செய்தார். மூன்றாவது ஊழியம் சொந்த ஸ்பீக்கர் வைத்தே செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருடைய கிருபையினால் ஜனவரி 2024 முதல் ஆன்லைன் சில்ட்ரன் பைபிள் கிளாஸ் துவங்கப்பட்டது. வாட்ஸ்அப்பில் குழு துவங்கப்பட்டு பிள்ளைகளை சேர்த்தோம். பின்பு தினமும் 30 நிமிடம் அவர்களுக்கு வேதம் போதிக்கப்பட்டது. இதன் மூலம் அநேக 15 வயதிற்குட்பட்ட பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்கிறார்கள் என்று அவர்கள் பெற்றோர் நல்ல கருத்து கூறியுள்ளார்கள்.
கர்த்தருடைய கிருபையினால் சில்ட்ரன்ஸ் கேம்ப் 4 நாட்கள் நடத்தினோம். ஏப்ரல் 2024 அன்று 8 பிள்ளைகளை வைத்து இந்த கேம்ப் வண்டலூரில் நடத்தப்பட்டது. அதில் பிள்ளைகளுக்கு டெய்லி ரொட்டீன், அதாவது காலை 6 மணிக்கு எழுவது முதல் இரவு 10 மணிக்கு தூங்குவது வரை அனைத்து காரியங்களையும் சொல்லி தந்தோம். மீண்டும் எப்பொழுது அடுத்த கேம்ப் வரும் என்ற ஆசை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு அந்த கேம்ப் சிறப்பாக அமைந்தது. கர்த்தருடைய கிருபையால் ஊழியத்திற்கு தேவையான பிரிண்டர் தேவன் தந்தார். மாதா மாதம் சில ஆயிரங்களுக்கு பிரிண்டிங் செலவுகள் இருந்தது. ஒரு பிரிண்டர் தேவை என்று நினைத்த போது தேவன் அதிசயமாக ஒரு பிரிண்டரை பரிசாக தந்தார். கர்த்தருடைய கிருபையால் ஜூலை மாதம் 2024 வருஷம் F3 என்ற வாலிபர் குழு உருவாக்கப்பட்டது. எல்லா மாதமும் 3ஆம் சனிக்கிழமை நடத்தப்படும் இந்த கூடுகைக்கு மாதா மாதம் புதிய வாலிபர்கள் இணைகிறார்கள். கர்த்தருடைய கிருபையினாலே அக்டோபர் 2024 ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 18 ஊழியர்கள் முதல் ஹாஸ்பிட்டல் ஊழியத்தில் இணைந்தார்கள். தாம்பரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த ஊழியம் நிறைவேற்றப்பட்டது. சபை ஊழியம் ஆரம்பித்து 3 வருடம் ஆனாலும் ஒரு போடியம் சபைக்காக வேண்டும் என்று நினைத்ததில்லை. ஆனாலும் ஆண்டவர் தேவையை அறிந்து நவம்பர் மாதம் ஊழியத்திலுள்ள சகோதரர் மூலம் ஒரு போடியம் காணிக்கையாக தந்தார். கர்த்தருடைய கிருபையால் 2025 ஜனவரி மாதம் முதல் மிஷனரி ஊழியத்திற்கு ETL ஊழியத்தால் இயன்ற காணிக்கையை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதன்படியே இன்று வரை குஜராத் மாநிலத்தில் ஊழியம் செய்யும் 2 மிஷனரிகளுக்கு மாதம் மாதம் காணிக்கை அனுப்பி வருகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஜூன் மாதம் 2025 ஹாவிலா பைபிள் ஸ்டால் துவங்கப்பட்டது. கிடைக்காத பல ஆவிக்குரிய பொருட்கள், அதாவது printed pen, water bottle, cups, keychain போன்ற அநேக பொருட்கள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் ஆன்லைன் சர்வீஸ் மற்றும் நேரடியாக வந்து வாங்கும் முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டது. கர்த்தருக்கு சித்தமானால் வரும் நாட்களில் ஒரு கடையாக மாற்றவும் திட்டமிட்டு வருகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் 2025 வருடம் ஜனவரி மாதம் முதல் செங்கல்பட்டு மாமண்டூர் கிராமத்திலும் திருவண்ணாமலை கங்காவரம் கிராமத்திலும் பராமரிப்பு குழு, அதாவது கேர்சல் ETL ஊழியத்தின் சார்பாக துவங்கப்பட்டு இன்று வரை நடந்து வருகிறது. மேலும் அதே கிராமங்களில் VBS ஊழியத்தையும் இந்த வருடம் நடத்த கர்த்தர் கிருபை பாராட்டினார்.
இந்த ஊழியங்கள் 2 கிராமங்களில் மட்டுமல்ல, இந்தியாவிலுள்ள அனைத்து கிராமங்களிலும் துவங்குவதே ஆண்டவருடைய விருப்பம். அதற்கு உற்சாகமாக ஊழியம் செய்யும் ஆட்கள் தேவை. கர்த்தருடைய கிருபையால் ஜனவரி 2026 எல்டர்ஸ் ஈடன் என்ற முதியோர் இல்லம் துவங்க திட்டமிட்டுள்ளோம். கடந்த 5 ஆண்டுகளாகவே ஆண்டவர் இருதயத்தில் கொடுத்த வாஞ்சை 2026 நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம். இதற்காக ஜெபிப்பதும் நன்கொடை வசூலிப்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
End Time Labourers Ministry vision: ஆதரவற்ற ஏழைகளுக்கு ஆதரவு, திருநங்கைகளுக்கு சுவிசேஷம், பாலியல் தொழில் செய்பவர்களை மீட்டு அவர்களுக்கு ஆதரவு, அனைத்து ரட்சிக்கப்படாதவர்களின் ரட்சிப்பு, create disciples, build churches, recharge youths. End Time Labourers Ministry mission: prayer, youth meeting, gospel, tracts giving and street preaching, feeding homeless peoples, media ministry, hospital ministry, old age home visiting, children's ministry.
நீங்களும் இந்த ஊழியத்தில் எங்களோடு இணைந்து பயணிக்க விரும்பினால் மாதந்தோறும் நடக்கும் ஊழியத்தில் இணைந்திடுங்கள். தேவனுடைய வருகை சமீபம், இனி காலம் செல்லாது. Thank you. May God bless you all.